அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் பார்ட் கஸஸ் நபியில் வந்து செகண்ட் பாடம், சரிங்களா? ஹசதுல் யஹ்வதி, சகோதரர்களின் பொறாமை. வக்கான யூசுஃபு, யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். லஹும் லஹு அஹுன், அவருக்கு ஒரு சகோதரன், ஆஹரு மற்றொரு சகோதரன். யூசுப் நபி அவர்களுக்கு முதல்ல பதினொன்றுன்னு பார்த்தோம்ல, சரிங்களா? அவங்கள பற்றி முதல்ல சொன்னாங்களே, ரெண்டாவது மறுபடியும் உங்களை சொல்றாங்க. யூசுப் நபி அவர்களுக்கு இன்னொரு சகோதரன் இருந்தார். மின் உம்மிஹி, அவர்களுடைய தாயிலிருந்து. அப்படின்னா மூத்த தாரம் ரெண்டாவது தாரம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி யாக்கூப் நபிக்கு முதல் தாரத்து பிள்ளைகளும் தான் அந்த பிள்ளைகளும், அந்த பதினோரு பிள்ளைகளும், சரிங்களா? பத்துன்னு சொல்லுவாங்க, பதினொன்றுன்னு சொல்லுவாங்க, யாழம் அல்ல. அதுக்கடுத்து இன்னொரு தரத்து பிள்ளைகளும் தான் இந்த யூசுப் நபியும் பின்யாமீனும், சரிங்களா? யூசுப் நபி அவர்களுக்கு மற்றொரு சகோதரர் இருந்தார். மின் உம்மிஹி, அவர்களுடைய தாயிலிருந்து யூசுப் நபி அவர்களுக்கு மற்றொரு சகோதரர் இருந்தார். இஸ்முக அவருடைய பேர் பின்யாமீனு, பின்யாமின் என்று இருந்தது. வக்கான இன்னும் இருந்தார். லா யுஹிப்பு பிரியப்படாதவராக, மிஸ்லுஹுமா அவர்கள் இருவரையும் போன்று பிரியப்படாதவராக இருந்தார். அஹதன் ஒருவரையுமே, அதாவது இந்த லாக்கு அடுத்து இந்த அஹதன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரையுமே யாரையுமே அப்படிங்கிற அர்த்தத்தை தரணும்னா, வக்கான யாக்கூபு, யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். யுஹிப்பு ஹுமா அவர்கள் இருவரையும் பிரியப்படுபவர்களாக யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். ஹுப்பன் ஷதீதன் கடுமையான பிரியமாக அவர்கள் இருவரையும் பிரியப்படுபவர்களாக யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். வக்கானல் யஹ்வத்து இன்னும் சகோதரர்கள் இருந்தார்கள். யஹ்சுதூன பொறாமை கொள்பவர்களாக யூசுஃபை யூசுப் நபி அவர்களை யூசுப் நபி அவர்களை பொறாமை கொள்பவர்களாக சகோதரர்கள் இருந்தார்கள். ஏன்னா நம்ம அத்தா அந்த பிள்ளையில தான் நேசிக்க அப்படின்னு சொல்லி அந்த சகோதரர்களை என்ன செஞ்சாங்க, பொறாமைப்படக்கூடியவங்களா இருந்தாங்க. யூசுப் நபி அவர்களையும் வ பின்யாமினை பின்யாமினை பின்யாமின் அவர்களையும் யூசுப் நபி அவர்களையும் இன்னும் பின்யாமின் அவர்களையும் சகோதரர்கள் பொறாமைப்படுபவர்களாக இருந்தார்கள். வ யக்லபூன இன்னும் கோபப்படுவார்கள். வ கானு இன்னும் கூறினார், அதாவது இருந்தார்கள். யகூலூன கூறுபவர்களாக இருந்தார்கள். வக்கானு யகூலூன இன்னும் கூறுபவர்களாக இருந்தார்கள். லிமாதா எதற்காக, யுஹிப்பு பிரியப்படுகிறார், அபூனா நம்முடைய தந்தை, எதற்காக, லிமாதா எதற்காகனா யுஹிப்பு பிரியப்படுகிறார். அபூனா யூசுஃப, அபூனா நம்முடைய தந்தை, யூசுஃப யூசுஃபையும், வ பின்யாமினையும் பின்யாமினையும் அக்சர அதிகமாக, நம்முடைய தந்தை யூசுஃபையும் இன்னும் பின்யாமினையும் அதிகமாக எதற்கு பிரியப்படுகிறார்? புரிஞ்சிட்டிங்களா? ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு வந்து இந்த இந்த ரெண்டு பாடம் முடித்த உன்னைக்கு முதல் பாகம் மின்ஹாஜி வந்து உங்களுக்கு ரிவிஷன் தரணுமா? ஏதாவது டவுட் இருக்கா? அந்த கிதாபை காட்டி உங்கள்கிட்ட கேட்கணுமா? அப்படி இல்லை அப்படி சொல்லி சொன்னால் முதல் பாகம் துருசை காட்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் கேட்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். அதிகமாக நம்முடைய தந்தை அதிகமாக யூசுஃபையும் இன்னும் பின்யாமினையும் எதற்காக பிரியப்படுகிறார்? வலிமாதா இன்னும் எதற்காக யுஹிப்பு பிரியப்படுகிறார்? அபூனா நம்முடைய தந்தை, யூசுஃப பின்யாமின இன்னும் யூசுஃபை இன்னும் பின்யாமினை நம்முடைய தந்தை எதற்காக பிரியப்படுகிறார்? முதல்ல அதிகமாகன்னு வந்துச்சு. எதற்காக நம்முடைய தந்தை அதிகமாக யூசுஃபையும் பின்யாமினையும் பிரியப்படுகிறான்னு வந்துச்சு. இல்லை அதிகமாக அப்படின்னு இல்லாமல் நம்முடைய தந்தை யூசுஃபையும் இன்னும் பின்யாமினையும் எதற்காக பிரியப்படுகிறான்னு வருது. வஹுமா இன்னும் அவர்கள் இருவரும் சகீராணி சிறியவர்கள், லைஃபானி பலகீனமான சிறியவர்கள் தானே. சின்ன பிள்ளைகளால் பெருசாக ஒரு உதவியும் செஞ்சிட முடியாது, அப்படிதானே? வாலிப பருவத்தில் உள்ள பிள்ளை ஒரு அளவு வயசில் உள்ள பிள்ளைனா எல்லா வேலையும் செய்யும். சின்ன பிள்ளைகளுன்னா என்ன செய்யாது? பெருசாக ஒரு வேலையும் செய்யாது. இப்போ ஒரு வேலையும் செய்ய முடியாத பிள்ளையில நம்ம அத்தா இவ்வளோ தூரத்துக்கு எதுக்காக நேசிக்கணும்? அதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்க. அவர்கள் இருவரும் பலகீனமான சிறு பிள்ளைகள் தானே. லிமாதா எதற்காக, லா யுஹிப்புனா எங்களை பிரியப்படவில்லை, மிஸ்ல யூசுஃப யூசுப் நபியை போன்று எதற்காக நம்மை பிரியப்படவில்லை, இப்போ பின்யாமினை இன்னும் பின்யாமினை யூசுப் நபியையும் இன்னும் பின்யாமினை போன்று எதற்காக நம்மை பிரியப்படவில்லை. வனஹினு இன்னும் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள், சபாபுன் வாலிபர்கள். எப்படிப்பட்ட வாலிபர்கள்? அக்வியாவும் என்ன அக்வியாவும் சக்தி உள்ள வாலிபர்கள். அது ரெண்டும் சின்ன பிள்ளைகள் தானே, பலகீனமானவர்கள் தானே. என்ன அந்த யூசுஃபையும் பின்யாமினை போன்று எதற்காக எங்களை பிரியப்பட மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. நாங்கள் எப்படிப்பட்டவர்கள்? வாலிபர்கள், அதுவும் சக்தி உள்ள வாலிபர்கள், நாங்கள் என்னன்னாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஹாதா இது அம்ருன் செய்தி இல்லை காரியம், அஜீபுன் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் இல்லை ஆச்சரியமான ஒரு செயல். எப்படி அந்த பலகீனமான பிள்ளையில பிரியப்படுதாரு, நம்மளை ஏன் பிரியப்பட மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லி. கான யூசுஃபு இன்னும் யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், வலதன் சகீரன் சிறிய பையனாக இருந்தார்கள்.
ஃபஹக்கா என்னும் எடுத்துரைத்தார்கள். ருயா கனவை எடுத்துரைத்தார்கள். இஹ்வத்தை தன்னுடைய சகோதரர்களிடத்தில் கனவை எடுத்துரைத்தார்கள். அத்தா என்ன சொன்னாங்க? சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா உனக்கு நீ கனவை சொன்னீன்னா உனக்கு அதனால் என்ன செய்யலாம், தீங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால தன்னுடைய சகோதரருக்கு கனவை என்ன செஞ்சிட்டாங்க? ஹக்கா எடுத்துரைத்தார்கள். எனவே எடுத்துரைத்தார்கள். ருயா கனவை லிஹவத்திக்கு தன்னுடைய சகோதரக்குள்ள கனவை எடுத்துரைத்தார்கள். வ கலிபைனும் கோபப்பட்டார்கள். இஹ்வத்து சகோதரர்கள் கோபப்பட்டார்கள். ஜித்தன் மிகவும் மிகவும் சகோதரர்கள் கோபப்பட்டார்கள். லம்மா லம்மா சமியூ கேட்ட பொழுது ருயா கனவை கேட்ட பொழுது என்ன செஞ்சாங்க? அதிகமாக சகோதரர்கள் கோவப்பட்டாங்க. கனவை என்ன ஏதுன்னு கேட்குறப்போ. சரிங்களா? வ அஸ்தத்த கடுமையானது, அதாவது அதிகப்படியானது. ஹசதுமார்களுடைய போராமை. இயற்கையிலே ஒரு வேலையும் செய்ய முடியாத பிள்ளையில, ஒரு சின்ன பிள்ளையில நம்ம அத்தா இவ்வளோ தூரத்துக்கு நேசிக்கி, நம்ம வந்து சக்தி உள்ள ஒரு வாலிபர், ஆனால் நம்மளை நேசிக்காமல் நம்ம அத்தா இப்படி ஒன்றுமே செய்ய முடியாத இந்த பிள்ளையில நேசிக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொறாமை என்ன செஞ்சுட்டு அதிகப்படியாக மாறிட்டு. வஜிதமாக ஒன்று கூடினார்கள். எஹ்வத்து சகோதரர்கள் ஒன்று கூடினார்கள். யோமன் ஒரு நாள் சகோதரர்கள் ஒன்று கூடினார்கள். வக்காலின் கூறினார்கள். உக்குத்துலு மீட்டிங் போட்டாச்சு, ஆலோசனை நடக்கு. உக்குத்துலு கொல்லுங்கள், யூசுஃபை யூசுஃபை கொல்லுங்கள். ஒரு ஒரு சில பேரை அதில் சொல்லிட்டாங்க. அவ் அல்லது இத்ரகு வீசுங்கள், அர்லன் பூமியில, பைதன் தூரமான ஒரு பூமியில வீசிருங்க. ஒரு ஆள் என்ன சொல்றாங்க, ஒரு சில பேர் யூசுஃபை கொன்றுங்க, தூரமான பூமியில கொண்டு போய் வீசிருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லுவாங்க. ஹீன ஈதின் அந்நேரத்தில் யக்குனு இருந்தது என்ன, அபூக்கும் யக்குனு இருப்பார், அபூக்கும் உங்களுடைய தந்தை இருப்பார், லக்கும் உங்களுக்கு உங்களுடைய தந்தை இருப்பார், ஹாலிசன் தூய்மையானவராக, அதாவது உங்களை மட்டும் நேசிக்கக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்தாங்க, கோபத்தில் சொல்லுதாங்க. வயக்கூனு இருப்பார், அதாவது இருக்கும், ஹுப்புஹு அவருடைய பிரியம் இருக்கும், லக்கும் உங்களுக்கு, ஹாலிசன் தூய்மையானதாக, உங்களுக்கு அவருடைய பிரியம் எப்படி இருக்கும், தூய்மையானதாக இருக்கும். புரிஞ்சிட்டிங்களா? உங்கள்கிட்ட தூய்மையாக இருந்துக்கிடுவார், உங்களை மட்டும்தான் விரும்புவார். என்ன எஹலாஸ்ன்னு சொல்கிறோம்ல, அல்லாவை மட்டும் வணங்குறது, அல்லாஹ் மட்டும், அல்லாவுக்காக மட்டும் நம்ம செய்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம், எஹலாஸ் அப்படி சொல்லி சொல்லுவோம். தனித்து இருக்கும், அதுதான் எஹலாஸ். புரிஞ்சிட்டிங்களா? அது அந்த அந்த இதில் தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தனித்துவமான உங்களுடைய தந்தை உங்களுக்கு இருப்பார், தனித்துவம் உங்களை மட்டும் நேசிக்கக்கூடியவராக இருப்பார். இல்லை கலப்பு என்பது என்ன செய்யாது, இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த ஹாலிசன்கிற வார்த்தையை போட்டு சொல்கிறாங்க.
கால அஹதும் அவர்களில் ஒருத்தர் சொன்னார், லா இல்லை, பல் மாறாக, அல்கூஹு போட்டு விடுங்கள், ஃபி பரின் கிணற்றிலே போட்டு விடுங்கள், ஃபி தொரீக்கின் பாதையில் உள்ள கிணற்றிலே போட்டு விடுங்கள், யக்குஹுதுஹு அவரை எடுக்கட்டும், பாலுல் முசாஃபிரீன பயணம் செய்யக்கூடியவர்களில் சிலர் அவரை எடுத்துக்கொள்ளட்டும். எங்கேயா கொல்ல வேணாமா, ஏன்னா எங்கேயாவது கொண்டு விட வேணாம், ஒரு பாலுங்கணத்தில் கொண்டு போய் விட்டுருங்க. சரிங்களா? யாராவது அந்த வழியாக பயணம் செய்யக்கூடியவங்க அவங்கள என்ன செஞ்சிட்டோம், எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கருத்து எல்லாத்துக்கும் பிடிச்சிட்டு அதனால வாஃபக்கைனும் ஏற்றுக்கொண்டார்கள். அழகி இதன் மீது ஏற்றுக்கொண்டார்கள். ஜமீல் யஹவத்தி சகோதரர்கள் அனைவரும் இதை ஏற்றுக்கொண்டார்கள், இல்லை ஒப்புக்கொண்டார்கள். புரியுதுங்களா? வக்துன் குழு இல யாக்கூப யாக்கூப் நபியின் பக்கம் ஒரு குழு இருந்தது. வலம்மா இத்தஃபகு ஒன்று கூடிய பொழுது, அலா ஹாதர் ஐ இந்த கருத்தின் மீது ஒன்று கூடிய பொழுது, ஜா வந்தார்கள், இலா யாக்கூப யாக்கூப் நபியின் பக்கம் வந்தார்கள். என்னமா சொல்லி கூட்டு போகணும்ல பிள்ளைய, அதனால இந்த கருத்தின் மீது அவர்கள் ஒன்றுபட்ட பொழுது ஜாவ் வந்தார்கள், இலா யாக்கூப் யாக்கூப் நபியின் பக்கம் வந்தார்கள். கான யாக்கூப் யாக்கூப் எனும் யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். யஹாஃபு பயப்படக்கூடியவராக, அலா யூசுஃபை யூசுப் நபிக்கு பயப்படக்கூடிய யூசுப் நபியின் மீது பயப்படக்கூடியவராக யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். கசீரன் அதிகமாக. வக்கான யாரிஃபு இன்னும் அறிபவராக இருந்தார். அண்ணல் யஹவத்த நிச்சயமாக சகோதரர்கள், யாசுதூனகு அவரை போராமை கொள்வார் என்று நிச்சயமாக சகோதரர்கள் அவரை போராமைப்படுவார் என்று அறிபவராக இருந்தார். வலா யுஹிப்பூனகு அவரை பிரியப்பட மாட்டார் என்பதையும் அறிபவராக இருந்தார்கள். யாக்கூப் நபிக்கு என்ன பயம்? கனவை சொல்லிட்டாங்க, இவரை எப்படி யூசுப் நபி எப்படி நம்ம விட அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படக்கூடியவங்களா என்ன செய்தாங்க இருக்காங்க. ஏன்னா சகோதரர்களுக்கு ஏற்கனவே பிடிக்காது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு என்னது ஒரு வருத்தமாகவே இருந்துச்சு, எப்படி நம்ம பிள்ளைய விட அப்படின்னு சொல்லிட்டு. வக்கான யாக்கூபு யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். லா யுர்சிலு யூசுஃப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பாதவராக, மேல் யஹவத்தி சகோதரர்களுடன் யூசுப் நபியை அனுப்பாதவராக யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். ம என்ன சகோதரர்களுடன் யூசுப் நபி அனுப்பாதவர்களாக யாக்கூப் நபி அவர்கள் இருந்தார்கள். வக்கான யூசுஃபு யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். எலாபு விளையாடக்கூடியவராக, ம அஹீஹி தன்னுடைய சகோதரர்களுடன் விளையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். சேர்ந்து தான் சேர்ந்து இருக்கிறது தான் இந்த ம ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் வரும். ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு வரும்போது ரசூல்லாவோட நாங்கள் இருந்தோம், ரசூல்லா கூட இருந்தோம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் சகோதரர்களோடையே இருப்பாங்க. சின்ன பிள்ளை தானே, ஏன்னா நம்ம நம்மளை பிடிக்காது நம்ம அண்ணமா இருக்குது அப்படின்னு தெரியாது. ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்க, விவரம் தெரியாதனால அவங்க கூடயே இருப்பாங்க. அதான் அப்படி சொல்கிறாங்க கிதாப் ஆசிரியர். அவருடைய சகோதரருடன் விளையாடக்கூடியவராக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வலா எதுகபு இன்னும் செல்ல மாட்டார்கள், பாயிதன் தூரமாக எங்கேயுமே செல்ல மாட்டார்கள். வக்கான வீட்டுக்கிட்டே விளையாண்டுக்கிடுவாங்க, வீட்டுக்குள்ளே விளையாண்டுக்கிடுவாங்க, ரொம்ப தள்ளி போக மாட்டாங்க. புரியுதா? வக்கான இன்னும் இருந்தார்கள். இஹ்வத்து சகோதரர்கள் இருந்தார்கள். யாரிஃபுன தாலிக்க இதை அறிபவர்களாக சகோதரர்கள் இருந்தார்கள். வலாக்கின்னகும் என்றால் நிச்சயமாக அவர்கள் அசமு உறுதி கொண்டார்கள். அல ஷர்ரி தீங்கின் மீது உறுதி கொண்டார்கள். அதாவது நம்ம நினைச்சதை முடிச்சிடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க என்ன செய்தாங்க, உறுதியாக இருக்காங்க. ஆளு கூறினார்கள், யா அபானா எங்களுடைய தந்தையே, லிமாதா எதற்காக, லா துர்சிலு அனுப்ப மாட்டீர்கள், மானா எங்களுடன் யூசுஃபை யூசுப் யூசுஃபை எங்களுடன் எதற்காக அனுப்ப மாட்டீர்கள் அப்படின்னு கேட்காங்க. மாதா தகாஃபு எ எதை நீங்கள் பயப்படுகிறீர்கள் அப்படின்னு அவங்க அத்தாட்ட கேட்காங்க. ஏன்னா எங்களுடைய தந்தையே எதற்காக எங்களுடன் யூசுஃபை அனுப்ப மாட்டீர்கள், இன்னும் எதற்காக எதை நீங்கள் பயப்படுகிறீர்கள் அப்படின்னு கேட்காங்க. ஹுவ அவர், அஹூனா எங்களுடைய சகோதரர், சகோதரர்கள் அத்தாட்ட சொல்லுதாங்க யாக்கூப் நபிட்ட, அவர் எங்களுடைய சகோதரர் அசீசு கண்ணியமான எங்களுடைய சகோதரர். அரசர் அப்படின்னு அரபியில் என்ன வரும், அசீஸ் அப்படின்னு வரும். அசீஸுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கட்டாயம் கொடுக்கணும். அதனால அரசர் அரசருக்கு என்ன செய்தாங்க அரபில அசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் எங்களுடைய கண்ணியத்துக்குரிய சகோதரர். வாகுனா சகீரு எங்களுடைய சகோ எங்களுடைய சிறிய சகோதரர். ஒனஹ்னு அபுனாவு அபின் நாங்கள்லாம் ஒரு தந்தையுடைய பிள்ளைகள் தானே, என்ன தகப்பனாருடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனாருடைய பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒல் யஹவத்தினும் சகோதரர்கள் தாய்மன் எப்பொழுதுமே எலாபுன விளையாடுகள் ஜமியன் அனைவரும் சகோதரர்கள் எப்பொழுதுமே அனைவரும் விளையாடுவார்கள். லிமாதா ஃப ஃப எனவே லிமாதா எதற்காக லா நதுகபு நாங்கள் செல்ல வேண்டாம், நஹ்னு நாங்கள், லா ந லா நதுகபுனாலும் நாங்கள் தான், நஹ்னுனாலும் நாங்கள் தான், எதற்காக நாங்கள் செல்ல வேண்டாம். அல்லாபு ஜமியன் இன்னும் நாங்கள் அனைவரும் விளையாடுவோம்ல, அதான் நாங்கள் அனைவரும் விளையாடுவோம், எதற்காக நாங்கள் செல்ல வேண்டாம் அப்படின்னு கேட்காங்க. குரானாய்த்து அரிசில் ஹூ அரிசில் அனுப்பி வையுங்கள், ஹூ அவரை அனுப்பி வையுங்கள், மாயனா எங்களுடன் அவரை அனுப்பி வையுங்கள், கதன் நாளை, நாளைக்கு போகிறதுக்கு இன்னைக்கு பேசி ஆகுது, நாளை எங்களுடன் அவரை அனுப்பி வையுங்கள். ஏற்த்தாள் நாங்கள் என்ன செய்வோம், நல்லா விளையாடுவோம், நல்லா என்ன செய்வோம், நாங்கள் விளையாடுவோம்.
ஓடி ஆடி நல்லா என்ன செய்வோம், ஏர்த்தா வயலாபு வச்சு ஏர்த்தாக்கில் வச்சுக்கோங்கன்னா. வை இன்னா இன்னும் நிச்சயமாக நாங்கள் தனித்து இந்த ஏர்த்தாவுக்கு என்னன்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? வை இன்னா இன்னும் நிச்சயமாக நாங்கள் லகு அவருக்கு லஹாஃபிலுன் பாதுகாப்பாக இருப்போம். கான யாக்குப் யாக்குப் நபி அவர்கள் இருந்தார்கள் ஷேகன் கபீரன் வயது முதிர்ந்த பெரியவராக. அரபியில் வந்து ஷேகனா என்ன தெரியுமா, ரொம்ப குடுகுடு கிழவனுக்கு தான் என்ன செய்வாங்க இந்த ஷேகன்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? கான யாக்குப் யாக்குப் நபி அவர்கள் இருந்தார்கள் ஆக்கிலன் அறிவுடையவராகவும் ஹலீமன் இரக்கமுள்ளவராகவும் இருக்காங்க. நல்லா வயசான ஆள்ல, அதனால அனுபவம் உள்ள ஆள். அதே பட்சத்தில் அவங்க எப்படி இருக்காங்க, அறிவுள்ளவங்களா இருக்காங்க, இரக்கமானவங்களாகவும் இருக்காங்க. கான யாக்குப் யாக்குப் நபி அவர்கள் இருந்தார்கள் லா யுஹிப்பு பிரியப்படாதவராக ஐ அபூத அனுப்புவதற்கு மின்கு அவர்களிடத்தில் யூசுப் யூசுப் நபியை அவர்களிடத்தில் தூரமாக அனுப்புவதற்கு பிரியப்படாதவர்களாக இருந்தார்கள். வக்கானை இன்னும் இருந்தார்கள் யஹாஃபு பயப்படக்கூடியவராக அலா யூசுஃபை யூசுப் நபியை பயப்படக்கூடியவராக இருந்தார்கள். கசீரன் அதிகமாக யூசுப் நபியை பயப்படக்கூடியவராக இருந்தார்கள். அஹாஃபு குரானாய்த்து நான் பயப்படுகிறேன். ஐ யஅகுலஹு அவரை சாப்பிட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன். தியாபு ஓனாய் அவரை சாப்பிட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன். வான்தும் இன்னும் நீங்கள் அன்கும் அதை தொட்டும் காஃபிலூன பாதுகாவலராக இருக்கக்கூடிய நிலையிலேயே எப்படி அவருக்கு நீங்கள் அவருக்கு நீங்கள் பாதுகாவலராக இருக்கக்கூடிய நிலையிலேயே ஓனாய் அவரை சாப்பிட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு யாக்கூப் நபி சொல்லுதாங்க. காலு சகோதரர்கள் சொல்லுவாங்க அபதன் ஒருபோதும் அப்படி நடக்காது அப்படிங்கிற மாதிரி அபதன் ஒருபோதும் கைஃப அப்படி நடக்காது அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்துக்கோங்கன்னா கைஃப யாக்குலுகு தீபு எப்படி அவரை சாப்பிடும். உனஹினு நாங்கள் ஹாலிரூனன் நாங்கள்லாம் இருப்போம், நாங்கள் இருப்போம். கைஃப இல்லை நாங்கள் இருக்கக்கூடிய நிலையில் ஓனாய் எப்படி அவரை சாப்பிடும், ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நாங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே ஓனாய் அவரை எப்படி சாப்பிடும். ஓ கைஃபைனும் எப்படி யாக்குலகு அவரை சாப்பிடும். ஒனஹினு இன்னும் நாங்கள் சுப்பானுன் வாலிபர்கள் அக் அக்வியாவும் எப்படிப்பட்ட வாலிபர்கள், இன்னும் நாங்கள் சக்தி உள்ள வாலிபர்கள். வ அதீன இன்னும் உத்தரவிட்டார்கள். இப்படிலாம் சொல்லி அத்தாட்ட என்ன செஞ்சாச்சு, ஐஸ் வச்சாச்சு. அதனால வ அதின யாக்கூபு அதின உத்தரவிட்டார்கள் யாக்கூபு யாக்கூப் நபி அவர்கள் உத்தரவிட்டார்கள் யூசுஃபை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாக்கூப் நபி அவர்கள் உத்தரவிட்டார்கள். சரிங்களா?
உங்களுக்கு எந்த பாடம் லைவ்ல வேணுங்கிறத எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? என்ன டைம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் நம்ம வந்து என்ன செய்வோம், நான் சொன்னோம்ல துருஸ் காட்டுறேன். சந்தேகங்கள் இருந்தால் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து கேளுங்க, சரிங்களா? சந்தேகம் கேட்க ரெடியாக இருக்கீங்களா? துருஸில் கட் பண்ணிவிட்டு அடுத்து வரேன். ஏன்னா.